கிராம மிஷனரி இயக்கம் வழங்கும் கிராமிய நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த கிராமியம் நேரம் என்ற அந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய அன்போடு கூட வரவேற்கிறோம். இப்பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். செய்தி என்பது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம், ஒரு மனிதன் அல்ல. பாருங்க, இந்த செய்தி கேட்கும்போது இப்பொழுது பேசப்படுகிற வார்த்தைகள் உங்களுக்குரிய தீர்க்க தரிசன வார்த்தைகள். உங்களிடத்திலே ஆண்டவர் ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறார். இப்பொழுது பேசப்படுகிற சத்தியத்திற்கு கீழ்ப்படியும்படி உங்களிடத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிறதுனால்தான் அவர் இதை கேட்க செய்கிறார். அதனால் ஆண்டவர் என்னோடு கூட பேச போகிறார் என்ற விசுவாசத்தோட நம்பிக்கையோடு கூட வார்த்தைகளை கேட்பீர்களானால் இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். எப்பொழுதுமே என்னுடைய ஊழியத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் சாட்சியாக அறிவிப்பது உண்டு. பாருங்கள், கிராமப்புறங்களிலே சிறுவர்கள் மத்தியில் தான் ஊழியம் செய்கிறோம் என்று சொன்னேன். ஒரு முறை ஒரு கிராமத்தில் விபிஎஸ் நடத்தும்படி கடந்து சென்றிருந்தேன். பாருங்க, அந்த காலத்தில் நான் கணேசனாக இருந்து ஊழியத்துக்கு வந்ததுனால சாப்பிட்றதுக்கு சாப்பாடே கிடைக்காது. ரொம்ப பசியில் ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து ஒரு கிராமத்துக்கு போனேன். விபிஎஸ் நடத்தணும்னா ஒரு குழு வேணும். அந்த கிராமத்தில் ஒரு மரத்தடியில் அங்கே இருக்கிற கிராம பிள்ளைகள்லாம் விபிஎஸ்க்குன்னு கூட்டி சேர்த்தா 110 பிள்ளைகள் கூடி வந்துட்டாங்க. அவ்வளோ பிள்ளைகளுக்கு விபிஎஸ் நடத்தணும்னா 5 டீச்சராவது வேணும், ஒரு டைரக்டர் வேணும். அங்கே நான் தான் டீச்சர், நான் தான் டைரக்டர். பாருங்க, ஒரு பாட்டு, ஒரு கதை, ஒரு மனப்பாட வசனம் சொல்லணும். இது 5 நாள் சொல்லி கொடுத்தா அதுக்கு பேர் தான் விபிஎஸ்ன்னு அர்த்தம். பாருங்க, நாங்கள் ஒரு வசனம் சொல்லி கொடுத்தேன், ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தேன், ஒரு கதை சொல்லணும்னு சொல்லி ட்ரை பண்ணால் அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு சிறு பையன் டான்ஸ் ஆடுறான். பாருங்க, இந்த செய்தி கேட்குறவங்கள்ட்ட கேட்குறேன், நான் இங்கே ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இன்னொரு ஊழியக்காரர் அங்கே ஒரு ஊழியக்காரர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறார். வசனத்தை பிரசங்கம் பண்ற என்ன நீங்கள் கவனிப்பீங்களா? டான்ஸ் ஆடுற ஊழியக்காரரை கவனிப்பீங்களா? இதெல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. இன்னைக்கு டான்ஸ் ஆடுற ஊழியக்காரர்களுக்கு தான் மவுஸ் அதிகம், கூட்டங்கள் அங்கே தான் அதிகம் போகுது. நடனங்களும் களியாட்டுகளும் ஆடல்களும் இன்றைக்கு விரும்புகிற காலகட்டத்தில் இருக்கிறோம். பாருங்க, அந்த சிறு பையன் டான்ஸ் ஆடினோடனே அங்கே இருக்கிற சின்ன பிள்ளைகள் எல்லாம் என்ன வசனம் சொல்கிற என்ன பார்க்காதபடி அவனை தான் பார்க்குறாங்க. நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த சிறு பையனுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து அவனை அடக்கலாட்டா நம்ம இன்னைக்கு விபிஎஸ் நடத்துகிறதே வேஸ்ட்டுன்னு சொல்லி, இப்போ ஒரு கிளாஸ் டீச்சராக இருக்கிறீங்கன்னா ஒரு பையன் சேட்டை பண்ணால் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்போம்ல. நான் யோசிச்சு பார்த்தேன், என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்போம்? நம்ம ஒரு கேள்வி கேட்போம், சொல்லிக் கொடுத்த வசனத்தை சொல்ல சொல்லுவோம். அவனுக்கு சொல்ல தெரியலாட்டா அவனை பக்கத்தில் உட்கார வச்சிருவோம். இதான் நான் மனசில் யோசிச்சேன். முதல்ல டான்ஸ் ஆடுற அவனை விட்டுட்டு மீதி 4 பேர், ஒரு 4 பேர் எந்திரிச்சு வசனத்தை சொல்கிறானே, அவங்க எல்லாம் திக்கி திக்கி சொன்னாங்க. கடைசி அந்த டான்ஸ் ஆடுற அந்த குட்டி தம்பிட்ட நீ வசனத்தை சொல்கிறான்னு சொன்னால் வசனம் சொல்ல தெரியல.
எனக்கு பயங்கர கோபத்துல பக்கத்துல வாடான்னு சொல்லி கூப்பிட்டேன். பக்கத்துல வந்த உடனே வசனத்தை சொல்றானே, அவன் திக்குறான் திக்குறான். நான் அடிக்கிறதுக்கு கையை சொல்றியா இல்லையாடன்னு கையை ஓங்கினே வசனத்தை திக்காம சொல்லி முடிச்சிட்டாங்க. பயங்கர ஆச்சரியம். நான் அவனை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு, டேய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாலும் வசனம்னா நல்லா சொல்றியாடா, நீ ஆடுற, நான் சொல்றதை எவனுமே கவனிக்க மாட்டானே, நீ தயவு செய்து என் பக்கத்துல உட்காரு, மீட்டிங் முடிஞ்ச உடனே நீ நல்ல டான்ஸ் ஆடு, நானே உன் டான்ஸை பார்க்கணும்னு சொல்லி பக்கத்துல உட்கார வச்சு தலை முடிய பிடிச்சிக்கிட்டேங்க. விபிஎஸ் எல்லாம் முடிஞ்சது, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டான், இவனும் வீட்டுக்கு போயிட்டான். இவன் வீட்டுக்கு போனவன் அவன் அம்மா போய் கூட்டு வர்றான் பாருங்க. அவன் அம்மா இவ்வளோ தண்டி இருக்கிறாங்க பாருங்க, யானை போல இருக்கான், பயங்கரமா நடந்து வர்றாங்க. அங்கே நடந்து வரும்போது என் கண்ணத்தெல்லாம் தடவி பார்த்துக்கிட்டேன், இன்னைக்கு கட்டாயம் இந்த அம்மா கையில நமக்கு அடி உண்டுன்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அந்த அம்மா வந்து ஏ அண்ணா சொன்னீங்க அப்படின்னு அரட்டுறாங்க. எனக்கு கைகாலெல்லாம் நடுங்கிருச்சு. நான் அந்த அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா இப்படி சண்டைக்கு வர்றீங்க, உங்க பையனை கையை தான் ஓங்கினேன், அடிக்கவே இல்லை, ஊர்க்காரங்கிட்டனா கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னா, அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் பையன் பிறந்ததுல இருந்து பேச மாட்டாத ஊமையனா இருந்தான்ப்பா, நீ என்னமோ இந்த வசனத்தை சொல்ல சொன்னியா, ஊமையன் பேச ஆரம்பிச்சுட்டான். அவ்வளவு ஆச்சரியமா சொல்றாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் பிரசங்கிக்கிற வார்த்தைகள்ல வசனத்துல வல்லமை இருக்கிறது. அது அன்னைக்கு தான் வார்த்தைகள்ல வல்லமை இருக்குதுன்னு சொல்லி எனக்கு டேஸ்ட் தெரியுங்க. அது ருசி பார்த்தேங்க. இந்த செய்தியை கேட்குற நீங்க சும்மா வசனத்தை படிச்சுக்கிட்டே இருந்தா பத்தாது. மனப்பாடம் பண்ணுவேன், மலை பிரசங்கத்தை பூரா மனப்பாடம் பண்ண சொல்லிடுவேன், சங்கீதம் 23 மனப்பாடமா என் பிள்ளை சொல்லுவான், நான் சொல்லுவேன், ஆய்வுன்னு சொல்லிட்டு தெரியக்கூடாது. வசனம் மனப்பாடம் பண்ணணும், அது நல்லது. ஆனா அதை டேஸ்ட் பண்ணணும். எங்க ஊர்ல முனியாண்டி ஹோட்டல் நல்லா இருக்குன்னு சொல்றேன், ஆமா நல்லா இருக்குன்னு சும்மா சொல்ல முடியுமா? நீ வந்து உட்காந்து முனியாண்டி விலாஸ்ல சாப்பிட்டு பார்த்தாதான் அது என்ன டேஸ்ட்டு அப்படின்னு சொல்ல முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லாம் நிறைய மூல கிறிஸ்தவங்களாக தான் இருக்கிறோம். வசனங்கள் நிறைய தெரியுது, ஆனா அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க, ட்ரை பண்ணணும். நீதிமொழிகள் 4:20, 21, 22 வாசித்து பாருங்க. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, செவிசாய், உன் கண்களை விட்டு நீங்காதிருப்பதாக, இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள், அவைகள் உனக்கு ஜீவனும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வசனத்துல வார்த்தைகள்ல ஜீவன் இருக்கு. இதை கேட்கிற அருமையான நண்பர்களை, நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவ அல்லாதவர்களாக இருக்கலாம், நான் பிரசங்கிக்கிற இந்த வேத புஸ்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உயிர் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது. இன்னைக்கு ஊழியக்காரர்கள் பிரசங்கம் என்ற இடத்துல இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களில் நடந்த அதே அற்புதங்கள் இன்றைக்கும் நடக்கிறது. எப்படி? ஊழியக்காரர்கிட்ட ஏதோ பெரிய மந்திரம் இருக்குது, வர இருக்குது அப்படிங்கிறது இல்லைங்க. நான் சொல்றேங்க, அவர்கள் பேசுகிற வார்த்தைகள்ல வல்லமை இருக்கிறது ஐயா.
இந்த கணேசன் இயேசுவை 23 வருடங்களாக பிரசங்கிக்கிறான். என் மூலியமாக நடக்கிற அற்புதங்கள் எப்படி நடக்கிறது? நான் பேசுகிற வார்த்தைகள் இயேசுவுடைய வார்த்தைகள், அதிலே வல்லமை இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது, அதிலே ஆரோக்கியம் இருக்கிறது. ஐயா, அருமையான இந்த செய்தி கேட்கிற நண்பர்களை, இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள். இதை ஒவ்வொரு நாளும் கவனத்தோடு கூட கேட்டு அதற்கென்று கீழ்ப்படிவீர்களானால் இந்த வார்த்தைகள் இருக்கிற வல்லமை உங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரும். ஐயா, இயேசு நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணும். சங்கீதம் 36:8 இருக்குது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அடிக்கடி பிரசங்கத்துல ஒரு உதாரணம் சொல்லுவேன். ஒரு பெரிய ஒரு அமெரிக்க தேசத்துல உள்ள ஒரு மாகாணத்துல பெரிய ஒரு மீட்டிங் நடந்திருக்குது. அங்க ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூடியிருக்கிறாங்க. ஒருத்தர் எந்திரிச்சு பிரசங்கம் பண்ணியிருக்காரு. என்ன தெரியுமா? கடவுள் இல்லைங்கிறத நிறைய அறிவியல் பூர்வமா நிரூபிச்சு காமிச்சிருக்கிறார். பல மணி நேரங்களா அவர் பிரசங்கம் பண்ணிட்டு கடைசியா சொன்னார், கடவுள் இல்லைங்கிறதுக்கு நான் உதாரணம் இவ்வளவு சொல்லிட்டேன். பூமி தானா உருவாச்சு, இதெல்லாம் நிறைய அறிவியல் பூர்வமான நிரூபிச்சு முடிச்சிட்டாரு. இப்ப கூடியிருக்கிற எல்லார்ட்டையும் ஒரு சவால் விட்டாராம், கடவுள் இல்லைங்கிறதுக்கு இவ்வளவு உதாரணம் சொல்லிட்டேன், கடவுள் இருக்கிறாருங்கிறவ யாராவது ஒருத்தர் என் கூட சவாலா பேசுறதுக்கு நீங்க ரெடியான்னு கேட்டிருக்கிறார். அங்க இருக்கிற எல்லாம் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் நினச்சிக்கிட்டேன், பூரம் பாரம்பரிய கிறிஸ்தவங்க போல் இருக்கு, எல்லாம் சும்மா காய்ச்சும் கிறிஸ்தவங்க போல் இருக்கு, யாருமே அவங்க வந்து அவர் கூட கடவுள் இருக்கிறாருங்கிற பேசுறதுக்கு ரெடியா இல்லை. பைபிளில் 1 சாமுவேல் 17 அதிகாரத்தை பார்த்துருக்கீங்களா? அங்கே பாருங்க, அழைக்கப்பட்டவங்க எல்லாம் சும்மா கிடக்காங்க. எதுக்கு அழைக்கப்பட்டவங்க? யுத்த களத்துல யுத்தம் பண்றதுக்கு அழைக்கப்பட்டவங்க எல்லாம் சும்மா கிடக்கான். 40 நாள் ஒருத்தன் அவன் சவால் விடுறான், யுத்தம் பண்றதுக்கு ஒருத்தன் கூட இல்லை. இவங்க எல்லாம் யுத்தத்துக்குன்னே ட்ரைனிங் எடுத்து வந்தவங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்ன தெரியுமா? எனக்கு பைபிள் காலேஜ் நான் படிச்சிருக்கிறேன், பைபிள் படிச்சிருக்கிறேன், கரைச்சி குடிச்சிருக்கிறேன், ஆதியாகமம் என்பது என்ன, வெளிப்படுத்தல் என்பது என்ன, இந்த காலங்கள் நடந்து இதெல்லாம் நல்லதுதான். நீ அங்க செஞ்சு காமிக்கணும்ல, செயல்படணும்ல. இன்னைக்கு நிறைய விசுவாசத்து குறித்து பிரசங்கம் பண்றவங்க எல்லாரையும் நான் கவனிக்கிறேங்க. நிறைய விசுவாசத்து குறித்து பிரசங்கம் பண்றாங்க. அவங்க பிரசங்கம் பண்றதை கேட்டு நிறைய பேர் அதுல கூட்டங்கள் கூடுறாங்க, நல்லது. ஆனா நான் அவங்கள்ட்ட ஒண்ணு எதிர்பார்க்கிறேங்க, கணேசனா நான் ஒண்ணு எதிர்பார்க்கிறேன். நீங்க உங்க விசுவாசத்தை கொண்டு எத்தனை புதிய ஆத்துமாக்களை ஆண்டவரண்டைகளை நடத்தினீர்கள். எனக்கு ஒரு அடையாளம் வேணும் இல்லைங்க, ஒரு மாதிரி வேணும் இல்லைங்க. எனக்கு மாதிரியா இருக்கிற ஊழியக்காரங்க இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. பிரசங்கம் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தான் பிரசங்கித்ததை நிரூபித்து காண்பிக்கிறவர்கள், நிரூபித்து காண்பிக்க மேடையில் நின்று விசுவாசத்தை குறித்து பிரசங்கம் பண்ணலாம். நீ விசுவாசத்தினா கார் வரலாம், பங்களா வரலாம், கோடிகள் கொட்டலாம், நீ ஐஸ்வர்யவானா ஆகிறது மட்டும்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கே வந்தாரு. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்க. உன்னோட விசுவாசத்தை கொண்டு ஒரு புறஜாதி ஆத்துமாக்க ஆண்டவர் அண்டையில கொண்டு வந்திருக்கிறையா, இதுதாங்க ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். இன்றைக்கு வசனத்தை பிரசங்கிக்கிறவர்கள் அதன்படி வாழ்ந்து காமிக்கணும், அதை நிரூபித்து காண்பிக்க வேண்டும். தான் அறிந்த அந்த வேத வசனத்தின் மூலியமாக, அந்த வேத வசனத்தை பிரசங்கிக்கிறது மூலியமாக திரளான கூட்ட ஜனங்களை அவர் அண்டையிலே கொண்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் இன்றைக்கு தேவை ஐயா. இன்னைக்கு நிறைய ஊழியர்கள் எப்படி தெரியுமா பெருகிட்டாங்க? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பிரசங்கம் பண்றது, மீதி 6 நாள் லீவுங்க. ஒரு நாள் ஒரு 2 மணி நேரம் வேலை பார்க்கறது. அதுக்கடுத்து என்ன, நான் மீதி நாள்களை பார்ப்பேன், என்ன வேலை பார்க்குறது, பிரசங்கம் பண்ணுறது தான் ஊழியம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கிறிஸ்தவங்களை கிறிஸ்தவங்களா மாத்துறதுக்கு பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்கிறேன், இப்படியே காலத்தை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு நரக உறுதிங்க. நாம அதுக்காக கிறிஸ்தவங்கள்ட்டையும் பிரசங்கம் வேண்டான்னு சொல்லலை, அங்கேயும் பிரசங்கம் பண்ணணும், புறஜாதிகள் மத்தியிலும் பிரசங்கம் பண்ணணும். பாருங்க, ஆண்டவர் என்ன செஞ்சாரு? கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் நடந்து தெரிந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உயிருள்ள ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்க. அவருள்ள உயிருள்ள வார்த்தைகள் நம்ம கூட இருக்குது. அப்ப நம்ம செயல்பட வேண்டியதானங்க, செயல்பட வேண்டியதானங்க. என்னை பொறுத்தளவுக்கு இயேசு கிறிஸ்து யார் உள்ளத்துல உண்மையா வந்துட்டாரோ அவங்க எல்லாம் ஒரு மிஸ்டரி தாங்க, மிஸ்டரி தாங்க. நீங்க கிறிஸ்தவங்களா இருக்கிறீங்களா? எப்படி கிறிஸ்தவன் சொல்ல, இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வந்துட்டாரு, அவங்க தான் கிறிஸ்தவன். அப்ப நீங்க மிஸ்டரின்னு அர்த்தம். மிஸ்டரியா நீங்க மாறிட்டேன்னு, மிஸ்டரியா போறதுக்கு தகுதி ஆயிட்டேன்னு அர்த்தம். பைபிள்ல உங்களுக்கு ஒரு சில மிஸ்டரிகளை உங்களுக்கு காண்பிச்சு கொடுக்குற பாருங்க. மார்க் 5 அதிகாரத்துல ஒருத்தன் கல்லறையில இருக்கிறாங்க. ஐயோ ரொம்ப கொடுமைங்க. கல்லறையில சங்கிலியில அவனை கட்டி வச்சிருக்கிறான், யாரால அவனை அடக்க முடியல. கல்லால தன்னை சேதப்படுத்தி கொள்றான். இருள்ல இருக்கிறான், இருள்ல இருக்கிறான், வேதனைக்குரிய அப்படிப்பட்ட ஒரு வாலிபனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட கல்லறை மனிதனை இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். ஆண்டவர் அவனை சுகப்படுத்துகிறார். அவனுடைய வாழ்க்கை மாறுகிறது ஐயா, அவன் வாழ்க்கை மாறுகிறது. பாருங்க, மார்க் 5 அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா 15 வசனத்துல, இயேசுவிடத்தில் வந்து லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். கல்லறையில் இருக்கிறவன் அவனுடைய வாழ்க்கை மாறி நல்ல ட்ரெஸ் பண்ணி ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்கு அவன் வாழ்க்கை நடந்த சம்பவத்தெல்லாம் நம்ம விட்டுறோம். ஆண்டவர் கல்லறை மனிதன் பிசாசு பிடித்தவளை இயேசு சுகப்படுத்தினார். இதோடு நம்ம இதுக்கெல்லாம் ஆறுதல், இதோடு நம்ம விட்டுருவோம். ஆனா அவன் வாழ்க்கையில பின்னாடி என்ன தெரியுமா நடக்குது, நான் உங்களுக்கு சுட்டி காமிக்கிறேன் பாருங்க. அவன் 18ஆம் வசனத்துல அவனுடைய ஆசையை சொல்றான். அப்படியே அவர் படகில் ஏறுகிற பொழுது பிசாசு பிடித்திருந்தவன் அவரோடு கூட இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க அவரை வேண்டிக் கொண்டான். நான் உங்க கூடயே இருக்கேன்னு சொல்றாங்க அந்த கல்லறை மனிதன். ஆண்டவர் சுகப்படுத்துற இவ்வளவு அன்புள்ள ஆண்டவர் அவர் கூடயே தங்கி விட்டால் எப்படி இருக்கும்?
நான் சொல்றேங்க, ஜெபம் பண்ணுவது பெரிய ஒரு சந்தோஷங்க. தேவனுடைய பிரசன்னத்தில் தரித்திருப்பது பெரிய ஒரு சந்தோஷங்க. பேதுருட்ட போனா சொல்லுவாரு, ஆளுக்கு ஒரு கூடாரம் போட்டு இங்கேயே தங்கிட வேண்டியதான். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க அதை தான் செய்யறாங்க, தங்கிட்டாங்க, அவங்களுக்கு சந்தோஷங்க. தங்குறதுக்காகவும் ஆண்டவர் நம்மளை அழைச்சாரு. இங்க பாருங்க, உங்க கூடயே தங்கணுங்கிறான். அவன்கிட்ட ஆண்டவர் ஒரு பெரிய கட்டளை சொல்றாரு பாருங்க. 19 வசனம், இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இறங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்றார். ஆண்டவர் சொல்றாரு, என் கூட இருக்கிறதுக்கு அப்பா உன்னை விடுதலை ஆக்குனேன், நீ போடாங்கிறார். மிஸ்டரியா கிளம்புன்ட்டாரு. கல்லற மனிதன் ஒரு மிஸ்டரியா மாறிட்டாங்க. நான் நினைக்கிறேன், கல்லறையிலே இருக்கிறவங்க எல்லாம் ஈஸியா ஊழியத்துக்கு வந்துருவாங்க போல் இருக்கு. இன்னைக்கு சபையில ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுறோம், அந்நிய பாஷை பேசுறோம், ஆண்டவர் எனக்கு இந்த அற்புதம் செஞ்சார், அந்த அற்புதம் செஞ்சார் ஆவுன்னு சொல்றோம். நீங்க ஏங்க மிஸ்டரிகளா போக மாட்டீங்க? மிஸ்டரிகளா போக மாட்டீங்க. இன்னும் பாருங்க, ஒரு சில இன்னொரு நபரை எனக்கு ரொம்ப கவர்ந்த இன்னொரு மிஸ்டரி, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5 அதிகாரம் 2 வசனத்துல அவங்களை குறித்து எழுதப்பட்டிருக்குது. அங்க இருக்கிற ஒரு சிறு பெண் மிஸ்டரியா மாறிட்டாங்க. பாருங்க, சின்ன பிள்ளை மிஸ்டரி ஊழியம் செய்யறான். நான் சொல்றேங்க, ஒருத்தன் உண்மையா ரட்சிக்கப்பட்டானா அவனால இயேசு பத்தி சொல்லாம இருக்கவே முடியாதுங்க, அடக்கி வைக்க முடியவே முடியாது. இந்த சிறுபிள்ளையுடைய நிலைமையை பார்த்தீங்களா? சிறையிருப்பு பண்ணி கூட்டு வர்றாங்க, நாடு கடத்தப்பட்டு அங்க இருக்கிறா, இவனை கடத்திட்டு வந்திருக்கிறாங்க. நீங்க 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து கொண்டு வந்திருந்தார்கள். அவள் நாகமான் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். இப்ப இவ வீட்டில் அப்பா அம்மாவா சகோதரர் கூட இருக்கிறா. அங்க எல்லாம் நாகமான் தலைமையில படையெடுத்து வர்றாங்க. இந்த சிறு பிள்ளைக்கு நம்பிக்கை இருக்குல்ல, ஜெபம் பண்ணியிருப்பா, அவங்கள தோக்கடிக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணியிருப்பா, எங்க குடும்பத்தார்கள் தப்பி வைக்கப்படணும்னு சொல்லி ஜெபம் பண்ணியிருப்பா. அவருடைய ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படலை. கடைசியில் அவ கண்ணு முன்னுக்க அவள் இருந்த தேசத்தை சிறைபிடிக்கப்படுகிறார்கள், எல்லாரும் பட்டயத்தில் கொல்லப்படுகிறார்கள். இவளை சின்ன பிள்ளையா இருக்கிறதுனால சிறைபிடிச்சு வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க, வீட்டு வேலைக்காரியா வச்சிருக்கிறாங்க. நீங்களும் நானும் ஒரு வீட்டில் நாடு கடத்தப்பட்டு வேலைக்காரியா இருந்தா என்ன செய்வோம்? ஆண்டவரே, அவன் போகும்போது அவனை காலை ஒடியும் ஆண்டவரே, திடீரென்று அவனுக்கு மரணம் வருவதாக, கொரோனா அவனுக்கு வருவதாக, இப்படியெல்லாம் நம்ம ஜெபம் பண்ணியிருப்போம். பாருங்க, இந்த சின்ன பிள்ளை, அதாங்க பார்க்கறதுக்கு தான் சின்ன பிள்ளை, ஆனா அவன் முழு கிறிஸ்தவளா இருக்கிறான். இன்னைக்கு எல்லாம் பெரிய ஆளா இருப்பான், பூரா கா கிறிஸ்தவங்க, அரை கிறிஸ்தவங்க, முக்கா கிறிஸ்தவங்க தான் சபையில இருக்கிறாங்க. பதவி சண்டை போடுறது.
பணச்சண்டை. என்ன நான் சொல்றேங்க, சர்ச்சில் பதவிக்கு வர்றதுக்கு பயப்படணுங்க. ஐயோ வேண்டாங்க, என்னால் முடியாது முடியாது அப்படி சொல்றவங்க தாங்க கிறிஸ்தவங்க. நான் சொல்றேங்க, இன்னைக்கு சபை பதவியில் இருக்கிற கிறிஸ்தவ நண்பர்களே, நீங்க ஒழுங்கா அந்த பதவியில இருந்து சர்ச்சு செக்ரட்டரியா இருக்கீங்களா, ட்ரெஸரரா இருக்கீங்களா, இல்லை சபையில் இருக்கிற கண்காணியா மூப்பர்களா இருக்கீங்களா, அது பயந்து செய்ய வேண்டிய ஊழியம். 1000 வாட்ஸ் மின்சாரத்தோடு நீங்க விளையாடுவீங்களாங்க? அது போல தாங்க ஊழியம். நீங்க தப்பு செஞ்சீங்க, அது உங்களுக்கு மட்டும் தண்டனை இல்லை, உன் பிள்ளைக்கு தண்டனை, உன் பேர பிள்ளைக்கு தண்டனை. ஜாக்கிரதையா இருங்க. உங்களுக்கு தகுதி இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? நான் ரட்சிக்கப்படலைன்னு ஃபீல் பண்றீங்களா? என்கிட்ட இந்த பாவம் இருக்குதுன்னு ஃபீல் பண்றீங்களா? நீங்க ஊழியத்துக்கு வராத வராத. பாருங்க, இன்னைக்கு இருக்கிற பெரியவங்கெல்லாம் சும்மா காய்ச்சும் கிறிஸ்தவங்களா இருக்காங்க. இவன் பாருங்க, சின்ன பிள்ளை மனசுல ஒரு நற்செய்தி தெரிகிறது, ஆண்டவருடைய வல்லமை அவளுக்கு தெரிகிறது. தான் இருக்கிற இடத்துல அந்த நாகமானுக்கு குஷ்டம் இருக்கிறது. ஆனா அவன் எங்கெங்கோ போய் பணம் செலவழிக்கிறான், எல்லாம் செய்யறான், அந்த குஷ்டம் நீங்களே. இவளுக்கு ஒரு நற்செய்தி இருக்கிறது, கர்த்தரிடத்தில் போவார் நாள் தீர்க்க தரிசனத்தில் போவான நலமாயிருக்கும் என்று சொல்லி அவள் நற்செய்தி பணியை சொல்ல ஆரம்பிக்கிறாள். ஒரு மிஷரியாவை மாறிடுறாங்க. அந்த சிறுபிள்ளை செய்த ஒரு மிஷரி ஊழியத்துல ஒரு சீரியா தேசமே கர்த்தரே தேவன் என்பதை அறிந்து கொள்கிறது. ஐயா, கள்ளரு மனுஷன் மிஷரியா மாறிட்டான், சிறையில் இருக்கிற சிறுவன் மிஷரியா மாறிட்டான். இன்னும் உங்களுக்கு புதிய ஏற்பாடுல இன்னொரு உதாரணம் எல்லாருக்கும் சொல்றேன்னா, சமாரிய ஸ்திரீ. எனக்கு அந்த அம்மாவை ரொம்ப பிடிக்குங்க. அந்த அம்மா ஒரு நாள் ஏசப்பாவை சந்திக்கிறாங்க, ஒரு பிரசங்கம் கேட்குறாங்க. அது முழுசா அவங்க ரட்சிக்கப்பட்டான்னு தெரியும். தீர்க்கதரிசி தானா என்று வந்து பாருங்கள். அவ பாட்டுக்கு வந்த நோக்கத்தை விட்டுட்டு ஓடுறாங்க, ஊருக்குள்ள ஓடுறான். இப்ப நாம ஓடுற அந்த அம்மாவை எதிர்கொண்டு போய், இங்க வாமா, போகும்போது நீ கிணத்துல தண்ணி எடுக்க குடத்தை கொண்டு போனா, இப்ப குடத்தை எங்க வச்சுட்டு நீ வாட்டுக்கு எங்கேயோ தீவிரம் ஓடிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டோம்னா அவன் சொல்லுவான், நான் ஊழியத்துக்கு போறேன். நீங்க விட்டுருப்பீங்களா இக்கால கிறிஸ்தவங்க? நீ எத்தனை பிரசங்கம் கேட்குற? ஒரு பிரசங்கம். உனக்கு எத்தனை நாள் இயேசுவை தெரியும்? ஒரு நாள். ஒரு நாள் ஒரு பிரசங்கம் கேட்டு ஊழியத்துக்கு கிளம்புறையே. நாங்கன்னா யார் தெரியுமா? 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் கேட்டு சர்ச்சில் உட்கார்ந்து பிரசங்கம் கேட்டு ரட்சிக்கப்பட்டு ஞானசானம் எடுத்து அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷை பேசி இன்னும் நாங்கள் ஊழியத்துக்கு போகாத சப்பானிகளை நாங்களே இருக்கோம். நீ ஒரு நாள்ல மிஸ்டரியா போற, உனக்கு நான் அறிவு இருக்கான்னு சொல்லி அந்த அம்மாவை ஊழியம் செய்யாதபடி உட்கார வச்சிருக்கிற கிறிஸ்தவங்க ஐயா நம்ம எல்லாம். பாருங்க, அவ பாவியான ஒரு மனுஷி இயேசுடைய அன்பை அறிந்து கொண்டு நம்மளால் சொல்லாமல் இருக்க முடியும், ஓடுகிறாள்.
அந்த அம்மாட்ட போய் ஊழியத்துக்கு போனோம்னா அழைப்பு இருக்குன்னு கேட்டா, அழைப்பா, அது என்ன அழைப்பு, ஒன்றும் தெரியாது என்றிருப்பா. அந்நிய பாஷை பேசுவியா, அது என்ன அந்நிய பாஷைன்னு கேட்டிருப்பா. எனக்கு இயேசு யாருன்னு தெரியுது, அவர் நல்லவர்னு தெரியுது, அவர் ரட்சகர்னு தெரியுது, அவர் தீர்க்கதரிசின்னு தெரியுது. என்னால் எப்படி சொல்லாம இருக்க முடியும்? ஒரு பாவியான மனுஷி மனந்திரு மிஸ்டரியாக மாறிவிட்டாள். இந்த செய்தி கேட்கிற கிறிஸ்துவ நண்பர்களே, நீங்கள் எத்தனை விட வார்த்தைகளை கேட்டு இந்த ஆண்டவருடைய அன்பை சுமந்து செல்லுகிற மிஷனரிகளாக எப்பொழுது நீங்கள் மாறுவீர்கள் ஐயா? உங்கள் மத்தியில் பேசுகிற பேர் என் பேர் கணேசன் தாங்க. எனக்கு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு 3 செய்தி எனக்கு தெரியுங்க. சமாரிய ஸ்திரீக்கு ஒரு செய்தி தெரியும். அந்த சிறு பிள்ளை தனக்கு தெரிந்த செய்தியை மிஷனரி ஊழியத்துக்கு அர்ப்பணிச்சிட்டா. கல்லறையில் இருக்கிறவன் சும்மா உனக்கு செஞ்ச சாட்சியை போய் சொன்னா போதும். இந்த கணேசன் 23 வருஷமா மூணே மூணு செய்தி தான். நீங்க என்னங்க ஒன்றும் பிரசங்கம் பண்ண தெரியாம பிரசங்கம் பண்றீங்க? எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியாதுல்ல, பிறகு எதுக்கு பிரசங்கம் பண்றீங்க? பிரசங்கம் நல்ல பண்ண தெரிஞ்சவங்க ஊரும் சும்மா நீங்க இருக்கிறதுனால பிரசங்கம் பண்ண தெரியாத கணேசன் எனக்கு தெரிஞ்ச பிரசங்கத்தை நான் பண்றேங்க. எனக்கு என்ன 3 விஷயம் தெரியுதுன்னு சொல்லவா? கடகடன்னு சொல்றேன், கவனிச்சுக்கோங்க. நான் அருவாளை தூக்கிட்டு எங்க ஊருக்கு வர்ற கிறிஸ்தவங்களை வெட்ட போயிடுவாங்க. என் ஹார்ட்ல ஓட்ட வந்து டாக்டர் செத்து போயிருவேன்னு சொல்லிட்டாரு. எல்லா இடத்துக்கும் போய் சரியாகாம சாகிற நிலைமையில இந்த கிறிஸ்தவங்க சாமி நமக்கு சுகமாக்குவாருன்னு பார்ப்போம்னு சொல்லி சர்ச்சுக்கு போய் உட்காந்தங்க. சும்மா ஒரு நிமிஷம் ஜோம் பண்ணேன். ஒரு 5 வாரம் சர்ச்சுக்கு போய் 5 நிமிஷம் ஜோம் பண்ணி இருப்பேங்க. ஏசப்பா என் வியாதியை சுகப்படுத்திட்டாருங்க. அமுல் பேபி மாற இருக்கிறேங்க. 23 வருஷம் நான் உயிரோடு இருக்கிறேன் ஐயா. இயேசு கிறிஸ்து எனக்கு உயிர் கொடுத்தார். எந்த இடத்தில் போனால் என்னால் சவால் முடியும். தெருவில் நின்று சவால் விட முடியும். கிராமங்கள்ல சபைகள் மத்தியிலே சவால் விட முடியும் என்னால். என்ன சவால்? இந்த கணேசனுக்கு சுகமாக்கின அதே ஆண்டவர் உனக்கு சுகம் கொடுப்பார் ஐயா. நான் கொஞ்ச நாள் அவரை மறுதளிச்சிட்டேன். இயேசுதான் குணமாக்கன்னு என்ன நினைச்சுன்னு மறுதளிச்சிட்டேன். ஆனா இயேசு கிறிஸ்து என்னை கைவிடலைங்க. நான் ஒரு கிராமத்துல ஒரு பாழடைஞ்ச கட்டடத்துல தூங்கி எந்திரிச்சு வீட்டுக்கு போகணும்னு சொல்லி இருக்கிற நிலைமையில இயேசு கிறிஸ்து என் முன்னாடி தரிசனமானார். இந்த 2 கண்களினாலே அவரை பார்த்தேன். அவர் அழுது கொண்டே இருந்தார். இந்த 2 காதுகளினாலே அவருடைய அழுகிற சத்தம் எனக்கு கேட்டது ஐயா. உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் அவர் அழுது கொண்டே இருந்தார். நானே தேவன், என்னை தவிர வேற தேவர்களை நான் இந்த ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். என்னால் படைக்கப்பட்ட என் ஜனங்களை இவர்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், சந்தோஷம் தர விரும்புகிறேன், சமாதானம் தர விரும்புகிறேன், வியாதிகளை சுகமாக்கும்படி விரும்புகிறேன். ஆனா யாருமே என்கிட்ட வரமாட்டாங்களே, என்னாலே இல்லாமல் எங்கோ போய் கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி அவர் அழுது கொண்டே இருந்தார் ஐயா. நான் அவரை பார்க்கும்போது அவர் இயேசுன்னு எனக்கு தெரியாதுங்க. அவர் அழுகிற மனுஷர், யாரோ ஒருவர் அழுகிறார் என்று நான் பார்த்தேன். சொப்பனமா எனக்கு தெரியாதுங்க, தரிசனமா எனக்கு தெரியாதுங்க. என் கண்களினால் பூட்டி இருக்கிற அறையிலே அந்த அழுகிற மனிதரை பார்த்தேன். யாரோ ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார் என்று கேள்வியோடு இருந்தபோது பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் கூட்டமாக இருக்கிற ஜனங்களை பார்த்த உடனே இந்த அழுகு சத்தம் வருதுங்க. பஜார் போனால் கூட்டமாக இருக்கிற ஜனங்களை பார்த்த உடனே அழுகு சத்தம் வருதுங்க. எங்கே போனாலும் அழுகு சத்தம் என்னை துரத்தி கொண்டே இருந்தேன். அந்த அழுகு சத்தம் எப்போ கேட்டாலும் என்னை அறியாமல் நான் அழுது விடுவேன். எல்லாரும் என்னை பைத்தியக்காரன் என்று சொல்லிவிட்டார். எனக்கு தெரிஞ்சிருச்சுங்க, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, நம்ம ரொம்ப அழுகிறோம், ஏதோ ஒரு அழுகிற சத்தம் கேட்கணும், நம்மளை தாங்க முடியலன்னு சொல்லி ஓடி ஓடி ஒளிவங்க. எங்கு போய் ஒளிந்தாலும் அந்த அழுகிற குரல் என்னை துரத்தி கொண்டே இருந்தது ஐயா. ஒரு நாள் ஒரு கிறிஸ்துவ நண்பர் பைபிள் படித்து கொண்டிருந்தார். அவர் யாருன்னா தெரியாது. அவர்கிட்ட போய் கேட்டேன், பைபிள்லாம் படிக்கிறீங்களே, ஒரு மனுஷர் அழுது கொண்டே இருக்கிற அவர் யார் என்று தெரியவில்லை, உங்களுக்கு தெரியுமா என்று சொல்லி விசாரித்த போது முதன் முதலாக இயேசு கிறிஸ்து எனக்கு பிரசங்கித்தார். நிறைய வசனத்தை எடுத்து எனக்கு வாசிக்க காண்பித்தார். ஆச்சரியமா இருக்குதுங்க, இப்படித்தான் அவர் அழுதார், இதே போலதான் அவர் அழுதார் என்று சொன்னேன். அருமையான அந்த கிறிஸ்துவ நண்பர் சொன்னார், உலகத்தில் உள்ள எல்லாருக்காக ஒருத்தர் அழுறாருன்னா அவர் ஒரு மனிதர் இல்லை, அவர் தான் இயேசு கிறிஸ்து என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தார். எனக்கு உயிர் கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கும் அழுது கொண்டே இருக்கிறாரா? அவரை அறியாத ஒவ்வொரு ஜனங்களுக்கு அழுது கொண்டு இருக்கிறாரா? அப்படி என்றால் அவர்தான் உண்மையான கடவுளாக இருக்க முடியும் என்று சொல்லி அவர் கைகளை என் வாழ்க்கை இன்னும் ஒரு விஷயம் அர்ப்பணித்தேன். நான் அறிந்த இரண்டாவது செய்தி என்ன தெரியுமாங்க? இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனுக்காக இயேசு கிறிஸ்து அழுது கொண்டிருக்கிற இந்த செய்தியை கேட்கிற சகோதரனே சகோதரி, உனக்காக என் ஆண்டவர் கண்ணீரோடு இருக்கிறார். நீ கவலையோடு, கடன் பிரச்சனையோடு, வியாதியோடு, குழந்தை பாக்கியம் இல்லையே, திருமண காரியம் தடைபடுகிறது, எனக்கு வேலை இல்லை என்று சொல்லி அழுகையோடு இந்த வார்த்தைகளை கேட்கிறாயா? நான் பிரசங்கிக்கிற இயேசு கிறிஸ்து உனக்காக அவர் அழுது கொண்டிருக்கிறார் ஐயா. ரெண்டு. மூன்றாவது செய்தி என்ன தெரியுமா? என் கண்ணீரை தொடச்சி ஏசப்பா கண்ணீர் வடிக்கிறாருங்க. எப்படிங்க என்னால சும்மா இருக்க முடியும்? பைபிள் கிடையாது, புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு தெரியாது, ஒரு வசனம் எனக்கு தெரியாது. ஊழியத்துக்கு போயிட்டேங்க மிஷரியா. என்னால சொல்லாம எப்படிங்க இருக்க முடியும்? என் கண்ணீரை துடைத்தவர் கண்ணீர் வடிக்கிறார். நான் எனக்கு தெரிஞ்சதை பக்கத்துல போய் சொல்லுவோம், பாவம் ரொம்ப அழுறாருல்ல, நாம போய் சொல்லுவோம்னு சொல்லி பக்கத்து கிராமத்துல போய் சொன்னேங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சேன். ஏசப்பா எனக்கு உயிர் கொடுத்தார், அற்புதம் செய்தார், என் வியாதிகளை சுகப்படுத்தினார். அந்த ஏசப்பா இன்னைக்கு உனக்காக அவர் அழுது கொண்டே இருக்கிறார். இந்த ரெண்டு செய்தியை சொல்ல ஆரம்பிச்சா, ஒரு 10 வீடு தள்ளி 11ஆம் வீட்டில் ஒரு அம்மா படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. இந்த அம்மா செத்து போயிடுவான்னு சொல்லி அந்த வீட்டில் நிறைய சொந்தக்காரங்கள்லாம் கூடியிருந்தாங்க. அவங்க இந்த அம்மாவுக்கு ஓதி விடுங்கிறாங்க. எனக்கு ஓதவே தெரியாதுன்னு சொன்னேன். ஒரு ஆள் சட்டையை பிடிச்சி அடிக்க வந்துட்டார். ஒழுங்கா ஓதுறியா இல்லையான்ட்டார். வேற வழி இல்லை. அந்த கட்டில் இருக்கிற அம்மாவை தெருவில் வச்சுட்டாங்க. தெருக்காரங்கள்லாம் கூட்டிட்டாங்க. அங்கே வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்கள்லாம் கூட்டிட்டா ஓதுறாங்கிறாங்க, இல்லை அடிப்பேங்கிறாங்க. வேற வழி இல்லாமல் கண்ணை மூடி எனக்கு ஜெபம் பண்ண ஓத தெரியாது. கண்ணை திறந்துக்கிட்டே ஏசப்பா உங்களை ஏதோ பிரச்சனை படுத்து கிடக்காங்க, என்னமா செஞ்சு நீங்கள் சரிப்படுத்திருங்கன்னு சொன்னங்க.
திடீர்னு பார்த்தா கை கால்லாம் அசையாது, அம்மா கை கால்லாம் அப்படி அசையுது. இந்த சாகும்போது விக்கு விக்குன்னு இழுக்கல அது போலே இருக்குது. திடீர்னு அந்த அம்மா கட்டிலேருந்து கீழே விழுந்தாங்க, உருண்டாங்க, பிறண்டாங்க, கத்துறாங்க, கதறாங்க. என்ன நடக்குன்னே தெரியலங்க. 4 வார்த்தை சொன்னதுக்கு இவ்வளவு அக்க போறாங்க. நான் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறேன், என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு. திடீர்னு பார்த்தா அந்த அம்மா நிசப்தமாயிட்டாங்க, அதான் கிடக்காங்க. ஒரு ஆள் செம்புல தண்ணி கொண்டு வந்து முகத்துல ஊத்துனாருங்க. நான் நினைச்சிட்டேன் இந்த அம்மா செத்து போயிட்டாங்கன்னா நமக்கு அடி விழுந்துரு, ஓடி போயிட வண்டிதான் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். திடீர்னு அந்த அம்மா தண்ணி ஊற்றோன்னே கண்ணை முழிச்சு பார்த்தாங்க, எந்திரிச்சு உட்காந்தாங்க, பேச ஆரம்பிச்சாங்க, எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, கிறிஸ்தவங்க சாமி கணேசன் சொன்னா கேட்கிறாரு பாருங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சது ஐயா அந்த கணேசனுடைய மிஷனரி பணி. நான் சொன்னா ஏசப்பா கேட்கிறார் ஐயா, நான் ஜெபம் பண்ண அற்புதம் நடக்கிறது ஐயா, ஓடுகிறேன் ஐயா, 23 வருடங்களாக பிரசங்கித்துக் கொண்டே இருக்கிறேன் ஐயா. அருமையான கிறிஸ்தவ நண்பர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சும்மா காட்சிக்கு விளையாட்டுகள் இல்லைங்க. சர்ச்சுக்கு போகிறோம், பாட்டு படிக்கிறோம், அந்நிய பாஷை பேசுகிறோம், ஏதோ காணிக்க கொடுக்குறோம், இது வரலங்க. நீங்கள் மாத்திரம் மிஸ்டரியா ஒப்பு கொடுத்து பாருங்க. நீங்கள் எல்லாம் முழு நேரம் மிஸ்டரியா வாங்கன்னு சொல்லலை. அப்படியெல்லாம் பைபிளில் முழு நேரம் மிஸ்டரி, பகுதி நேரம் மிஸ்டரி ரெண்டு பிரிவே கிடையாதுங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஏசப்பாவுடைய அன்பை சொல்லி பாருங்க ஐயா. என் ஆண்டவர் அழுது கொண்டே இருக்கிறாரு. மூணே மூணு விஷயம் தெரிஞ்ச இந்த கணேசன் மிஸ்டரியா ஒப்பு கொடுத்து இவ்வளோ பெரிய ஆயிரங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டதே. ஒரு சிறுவன் மிஸ்டரிக்கு அர்ப்பணிச்சு சிரியா தேசமே ஆண்டவரை அறிந்து கொண்டதே. ஒரு கல்லறையில இருக்கிற மனுஷன் மிஸ்டரி பணியை ஆற்றின உடனே அங்க தெக்க போலிங்கிற இடம் அங்கு மறுபடியும் ஏசப்பாவை அவர்கள் ஏற்றுக்கொள்கிற பெரிய ஒரு எழுப்புதல் அந்த கல்லறை மிஸ்டரி மூலியமாக வருகிறதே. ஒரு விபச்சார ஸ்திரீ, அந்த ஸ்திரீயின் மூலியமாக பெரிய அநேக நூற்றுக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்களே. நாம் ஏனையா சும்மா இருக்கிறோம்? எழுப்புதல் தாமதம் ஆவதற்கு இந்த செய்தியை கேட்கிற கிறிஸ்தவனை நீதான் காரணம். இன்றைக்கு உன்னையும் மிஸ்டரியாக ஒப்பு கொடுப்பாயானால் ஆண்டவர் மகிமையான பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். என்னை ரட்சித்ததனுடைய நோக்கம் நான் மிஸ்டரியாக மாறுவதே, மிஸ்டரி பணியை செய்வதே, நான் ருசி பார்த்து இயேசுவை என்னால் என்றவரை மற்றவர்களுக்கு சொல்லுவதே என்று இதை கேட்கிற ஒவ்வொருவரும் தீர்மானத்தோடு இன்றைக்கே தன்னால் என்று ஊழியத்தை செய்கிற மிஸ்டரிகளாக மாற்றும் ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை என் இந்திய தேசத்திலே என் கண்கள் பார்க்க செய்யும் அப்பா. தமிழ்நாட்டு கிராமங்கள் உமக்கு சொந்தமாக மாறட்டும், செயல்படுகிற கிறிஸ்துவர்களாக மாறட்டும். இயேசு நாமத்தினால் பிதாவே.
ஆமென்.
இந்த செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு இடைப்பட்டிருப்பார் என்று விசுவாசிக்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து தேவனுடைய பணியில் தோள் கொடுக்க விரும்புகிறீர்களா? கீழ்கண்ட எங்கள் ஊழிய திட்டங்களுக்காக ஜெபிக்க முன்வரலாமே. தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் ஆலயம் கட்ட தேவையாயுள்ள 1000 கிராமங்களில் இடம் வாங்கி ஆலயம் கட்டப்பட ரூபாய் 5 லட்சமோ அல்லது அதில் ஒரு பகுதியையோ கொடுத்து ஆலயம் கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். சூனேமியாள் எலிசாவிற்கு ஒரு அறை வீட்டை கட்டி கொடுத்தது போல புதிய மிஷனரிகள் தங்கி பயிற்சி எடுப்பதற்கு ரூபாய் 2 லட்சம் கொடுத்து ஒரு மிஷனரி வீட்டை கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் சந்திக்கும் வாலிபர்கள் மற்றும் ஆரம்ப விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்ய ரூபாய் 300 கொடுத்து ஒரு வேதாகமமோ அல்லது அதற்கு மேற்பட்ட வேதாகமங்களையோ வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் பணி செய்யும் 8 மாநிலங்களிலும் உள்ள முழுநேர மிஷனரிகளை மாதந்தோறும் ரூபாய் 10,000 கொடுத்தோ அல்லது இயன்ற காணிக்கையை கொடுத்தோ தாங்குவோர் எழும்ப ஜெபியுங்கள். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் துரிதமாக சுவிசேஷம் அறிவிக்கவும் பின்தொடர் பணிக்காகவும் சுவிசேஷ வாகனங்கள் வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். மேலும் எங்களோடு தொடர்பு கொள்ள விரும்பினால் திரையில் காணும் எமது முகவரியை குறித்துக் கொள்ளுங்கள். கிராம மிஷனரி இயக்கம், தபால் பெட்டி எண் 51, விருதுநகர் 626001. இந்த நிகழ்ச்சியையோ அல்லது எங்கள் ஊழியத்தையோ நீங்கள் தாங்க விரும்பினால் கீழ்காணும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 7378000444, 73 78 000 444. கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.